யாராவது ஒருத்தர் பேசும்போது நம்மளுக்கு ஏதாவது அவங்க சொல்றது பிடிக்கல அப்படிங்கிறதுனா அது வந்து எடுத்த உடனே நம்ம வந்து ரியாக்ட் தான் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அதை பண்ணாம நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு கேட்கறது தான். நான் சொல்றது தான் ரைட்டுங்கிறது அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த இளம் பேரண்ட்ஸ் வந்து ஆர் சில்ட்ரன் வந்து அவங்க எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, அந்த அடம் பிடிக்கிறது எதுக்காக அடம் பிடிக்கிறாங்க, அவங்க சைட்ல ஏதாவது ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது பயம் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு முன்னாடி இருக்கிற ஏதாவது அனுபவம் இருக்கா, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிச்சு அவங்கள கொஞ்சம் துருவி கேட்கணும். யூஸ்வலா பெற்றோர்கள் எனக்கெல்லாம் தெரியும்னு அவங்க ஒரு பக்கமா நின்னு, சில்ட்ரன் இன்னித்தோட குழந்தைங்க எனக்கெல்லாம் தெரியும்னு அவங்க ஒரு பக்கம் நின்னானா அது வந்து நீயா நானா போட்டியில தான் போயிட்டு முடியும். Poongaatru நேயர்களுக்கு டாக்டர் வித்யா ஹரியோட வணக்கம். போன எபிசோட்ல உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கறது சொன்ன இளம் வயது பெற்றோர் பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பெற்றோர்கள்ல எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இருக்கிற எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நான் சொல்றதுதான் சரி அப்படிங்கிற அடம் பிடிக்கிற பெற்றோர்கள் அவங்களோட குழந்தைங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது தான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ யூஸ்வலாவே நம்ம ஒரு கம்யூனிகேஷன் அப்படிங்கறது எடுத்துட்டோம்னா, யாராவது ஒருத்தர் பேசும்போது நம்மளுக்கு ஏதாவது அவங்க சொல்றது பிடிக்கல அப்படிங்கிறதுனா அது வந்து எடுத்த உடனே நம்ம வந்து ரியாக்ட் தான் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். அதை பண்ணாம நம்ம அவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு கேட்கறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து நீங்க பாருங்க, நான் சொல்றது தான் ரைட்டுங்கிறது அவங்க சொல்றாங்க. அப்போ இந்த இளம் பேரண்ட்ஸ் வந்து ஆர் சில்ட்ரன் வந்து அவங்க எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க சைட்ல இருந்து நிஜமாவே ஏதாவது உண்மை இருக்கா அப்படிங்கறது நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸா நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்களோட சைட்ல அனுபவங்கள் இருக்கு இல்லையா, இவ்வளோ வருஷம் அவங்க வந்து வாழ்ந்திருக்காங்க, அவங்களோட சைடை என்ன அப்படிங்கறது நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அடுத்தது நான் எப்போதுமே சொல்றதுதான், நீ ரைட்டா நான் ரைட்டாங்கிறது எப்பவுமே முக்கியம் கிடையாது, எது ரைட்டு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஃபேக்டுக்கு there are two sides of the same coin அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பக்கம் பெர்ஸ்பெக்டிவும் நம்ம கரெக்டா பார்த்துட்டு தான் நம்ம எதுவுமே நம்ம வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு நடந்துட்டாங்கன்னா அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் அந்த அடம் பிடிக்கிறது எதுக்காக அடம் பிடிக்கிறாங்க, அவங்க சைட்ல ஏதாவது ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது பயம் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு முன்னாடி இருக்கிற ஏதாவது அனுபவம் இருக்கா, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனிச்சு அவங்கள கொஞ்சம் துருவி கேட்கணும். ஸோ ஒரு டீப் கொஸ்டினிங் அந்த இடத்துல நம்மளுக்கு வேணும். ஸோ அந்த டீப் கொஸ்டினிங் போது தான் ஒரு ரியாலிட்டி செக் அவங்க சைட்லேருந்து வரும். ஏன்னா மேலோட்டமா அவங்க வந்து இல்லை நான் சொல்றது தான் ரைட்டுன்னு சொன்னானா ஏன் அப்படி சொல்றீங்க, ஏதாவது உங்களுக்கு வந்து ப்ரூஃப் இருக்கா, இல்லை ஏதாவது நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களா அப்படின்னா அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. நம்ம என்ன பார்க்கலாம், நம்ம இப்போ ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா, இன்னைக்கு இருக்கிற பெர்ஸ்பெக்டிவ்ல நம்மளுக்கு ஏதாவது அதுல வந்து சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கிறத ஒரு ஓப்பன் கம்யூனிகேஷன்ல நம்ம கண்டிப்பா அதை கொண்டு வந்துடலாம். இன்னொன்னு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஒரு பவர் ஸ்ட்ரகிள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யூஸ்வலா பெற்றோர்கள் எனக்கெல்லாம் தெரியும்னு அவங்க ஒரு பக்கமா நின்று, சில்ட்ரன் இன்னித்தோட குழந்தைங்க எனக்கெல்லாம் தெரியும்னு அவங்க ஒரு பக்கம் நின்னானா அது வந்து நீயா நானா போட்டியில தான் போயிட்டு முடியும். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே ஒரு முடிவு வந்து ஒரு கண்டியூசிவா வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படிங்கிறதுனா நான் சொல்றதுதான் சரின்னா ஒரு பக்கம் இருந்து இவங்களும் நான் சொல்றதுதான் சரின்னு இருந்தா அப்புறம் வந்து அதுக்கு முடிவு நீங்க வந்து கொண்டு வரவே முடியாது. ஸோ யூஸ்வலா அந்த மாதிரி ஒரு பவர் ஸ்ட்ரகிள் இல்ல பவர் பேட்டில் அப்படிங்கிறது இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஓப்பன் கான்வர்சேஷனா அதை டேபிள்ல கொண்டு வந்து அதை அழகா வந்து அவங்க என்ன சொல்றாங்கிறது ஃபர்ஸ்ட் புரிஞ்சு இவங்களும் அதாவது யங்ஸ்டர்ஸும் அதை உன்னிப்பா கவனிச்சு அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். ஸோ இந்த உன்னிப்பா கவனிக்கிறது அப்படிங்கிறது நீங்க பாத்தீங்கன்னாலே நம்ம வந்து we listen to ரெஸ்பாண்டா we listen to அண்டர்ஸ்டாண்டாங்கிற அந்த கான்செப்ட் இருக்கு. நிறைய வாட்டி காது கொடுத்து கேட்டு அது அந்த அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு பதிலோட நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி இல்லாம I listen to understand and then I listen to respond அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல வரணும். ஸோ முழுக்க முழுக்க கேட்டுட்டு உங்களுக்கு இன்னும் ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா அப்படிங்கறத நம்ம கேட்டுட்டு அவங்க இல்லை அப்படிங்கறத சொன்னதுக்கு அப்புறம் நம்ம வந்து சொன்னோம்னா அவங்க பேசும்போது நம்ம உன்னிப்பா கவனிச்சதுனால நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ பேசும்போது பெற்றோர்களும் கண்டிப்பா உன்னிப்பா கவனிப்பாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ நம்ம பேசுற அந்த டோன், நம்ம வாய்ஸ் இருக்கு இல்லைங்களா? ஸோ நம்ம யூஸ்வலா ஒரு மாதிரி இந்த மாதிரி ஆர்குமெண்டேட்டிவா போகும்போது நம்மளோட குரல் வந்து கொஞ்சம் வசதியா தான் பேசுவோம். யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லவே வேண்டாம், எப்போதுமே ஒரு ஆக்ரோஷம், ஒரு அக்ரெசிவ்னஸ் எப்போதுமே இருக்கும். ஸோ அதெல்லாம் இல்லாம ஒரு காம் டோன்ல நம்ம வந்து புரிஞ்சுண்டு கொஞ்சம் அவங்க பக்கத்துல கிட்டக்க வந்து அவங்கள கையை காலை அப்படி தொட்டுட்டு அப்படி நம்ம பேசும்போது அவங்களும் இல்ல இவங்க ஒஃபென்சிவா நம்மள எதுவும் சொல்லல, அவங்க நம்மள்ட்ட புரியற மாதிரி தான் சொல்றாங்கிற அந்த உணர்வு பெரியவங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா what you say does not matter, how you say matters. So நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எப்படி அதே விஷயத்த கரெக்டா சொல்றோமா அதுதான் முக்கியம். ஸோ அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு அந்த பொறுமை கொஞ்சம் கம்மி தான். அதை நம்ம வளர்த்துக்கணும், நம்ம அதை வந்து பக்குவப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம பெற்றோர்களுக்கு வந்து இன்னைக்கு அவங்க வந்து ஒரு முதுமை அப்படிங்கிற அந்த ஒரு ஜேர்னில இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து ரொம்ப ஒரு டார்ச்சர் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்களோட அந்த பவுண்டரிஸை நம்ம ஸ்டெப் இன் பண்ணாம இருக்கிறது தான் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அந்த பவுண்டரிஸ்ல நம்ம ஸ்டெப் இன் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதுனா, அவங்க ஒரு விட்ரால்ல போயிடுவாங்க. எனக்கு இந்த உலகத்துல மதிப்பே கிடையாது, நான் வந்து வாழறதே வேஸ்ட் அப்படிங்கறத அவங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்களோட செயல்ல அவங்க கொண்டு வந்துருவாங்க. இதனால அவங்க மனபலமும் சரி உடம்பு ஆரோக்கியமும் சரி ரெண்டுமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சு நம்ம வந்து நடந்துட்டோம் அப்படிங்கிறதுனா, அவங்க வந்து நான் சொல்றதுதான் ரைட் அப்படிங்கறது ஒரு அடம் பிடிக்கும் போது கூட நம்ம வந்து நம்ம அதை எப்படி கையாளறோம் அப்படிங்கறத நம்ம பண்ணறது அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவங்களும் கொஞ்சம் இறங்கி வருவாங்க. நம்மளும் நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ் அவங்கள்ட்ட சொல்லி புரிய வைக்கும் போது ரெண்டுமே பரஸ்பரம் ஒரு ரொம்ப ஒரு ஹாப்பி எண்டிங்கா நம்ம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களோட வீட்லயும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா எங்களோட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.